வாடி. ஏய் உள்ள வாடி.
அடே அப்பா, இவ்வளவு பெரிய வீடா?
ஆமா, உன்னை பெருசா பெங்களூர் பேலஸ்க்கா கூட்டிட்டு வந்திருக்கேன். மலைச்சு போய் நின்னுட்ட. இது ஆர்டினரி குவார்டர்ஸ் தான்.
கஞ்சிக்கா கியூல நின்னுட்டு இருந்த நமக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடைச்சதுன்னா, அது என்ன பொறுத்த வரைக்கும் இது ஒரு பேலஸ் தான். இப்படி எல்லாம் ஒரு வாழ்க்கை அமையும்னு நீ நினைச்சு பாத்தியா? நீ ஒரு அதிர்ஷ்டக்காரடி.
அதிர்ஷ்டம் மண்ணாங்கட்டி. லாட்டரி டிக்கெட் வாங்கிட்டு குலுக்கலுக்காக காத்துக்கிட்டு இருக்கிற முட்டாள் இல்லடினா. இது நானா ஆசைப்பட்டு நானா கஷ்டப்பட்டு தேடிக்கிட்ட உத்தியோகம். மத்தவங்களுக்கு வேணும்னா ரெவென்யூ ஸ்டாம்ப்ல கையெழுத்து போட்டுட்டு சம்பளம் வாங்குற சாதாரண உத்தியோகமா இருக்கலாம். ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் என் உயிரே இந்த உத்தியோகம் தான்.
Please come.
அப்பாயின்மெண்டோட தான் வந்திருக்கேன். ஆமா, உன் மனசுல நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க?
சாதாரண மனுஷன் நினைச்சுக்கிட்டு இருக்கேன்.
இல்ல, உனக்கு பெரிய மகாராஜாங்கிற நினைப்பு.
என்னை பத்தி அப்படி ஒரு அபிப்பிராயம் உங்க மனசுல இருந்தா ரொம்ப சந்தோஷப்படுறேன்.
மிஸ்டர், கையில பணம் இருக்கிறதுனால யார வேணாலும் விலைக்கு வாங்கிடலாம்னு நினைக்கிறீங்களா?
இல்ல, விலை கொடுக்காம எடுத்துக்கிட்டானா இந்த பொண்ணோட வாழ்க்கைய அதைத்தான் திருப்பி வாங்கி கொடுத்தேன்.
அவ வாழ்க்கையை வாங்கி தரதுக்கு நீ யாருமே? You're a police court? No, you're a pickpocket, smuggler, rowdy.
அப்ப நாங்க போலீஸ் ஸ்டேஷன்ல வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். நீங்க அவங்க அப்பா எம்பிங்கிறதுக்கு பயப்பட மாட்டீங்க, அவருக்கு இருக்கிற பொலிட்டிக்கல் பவருக்கு நீங்க பயப்பட மாட்டீங்க, தண்ணி இல்லாத காட்டுக்கு மாத்தினாலும் நீங்க பயப்பட மாட்டீங்க, உங்களுக்கு கிடைக்கிற இன்கிரிமெண்ட், ப்ரமோஷன் இதெல்லாம் போனா கூட நீங்க பயப்பட மாட்டீங்க. உடனே அவனை போய் கைது பண்ணி அவனுக்கு அவளுக்கும் கல்யாணம் பண்ணி வைப்பீங்கன்னு நம்பி எங்க காதுலயும் நாங்க பூ சுத்திக்கணுமா? ஷபாஷ். எத்தனையோ கேஸ், ஏழபாளைகளோட கேஸ் மகஜரா மடிச்சு குப்பை தொட்டியில போட்டதுக்கு அப்புறம் அவங்களுக்கு நியாயம் கிடைக்காம தவிச்சதுக்கு அப்புறம் என்ன நம்பி வந்தாங்க, வர்றாங்க. என்ன நம்பி வந்தவங்களுக்காக நான் எது வேணும்னாலும் செய்வேன். உன்னால முடிஞ்சா தடுத்துக்க.
இத பாருப்பா மைக்கேல் ராஜ், உன்ன மாதிரி ரவுடிங்க நடத்துற பிளாட்ஃபார்ம் ராஜாங்கத்துக்கெல்லாம் பயந்தா நாங்கெல்லாம் இந்த டிபார்ட்மெண்ட்ல இருக்கவே முடியாது. என்ன ஒரு மாசத்துல உன் திமிர அடக்கி உன் புடவையில அடிச்சு உள்ள தள்ளல என் பேரை மாத்திக்கிறேன்.
ஐயோ, இருக்கிற பேரை நல்லா இருக்கே, அதையே மாத்திக்கணும்.
Stupid.
ஏய் நில்றே. என் இடத்துக்கே வந்து என்ன திமிரா மிரட்டிட்டு போற ஒரே ஆள் நீதான். உன்னை ஏன் தெரியுமா உயிரோட விடுறேன்? எனக்கு உன்கிட்ட பிடிச்சது உன் திமிரு தான். Yes, I love you.